ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வாஞ்சிநாதர் மங்களாம்பிகை உடனாகிய ஸ்ரீ வாஞ்சிநாதர் திருக்கோவிலின் சிறப்புகள் குறித்து ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். வணக்கம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி கொஞ்சம் யூடியூப் எங்களுடைய சேனலுக்காக பேசணும்.
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஐயா நமஸ்காரம்.
ஹரஹர மகாதேவா.
ஊருக்கு ஐயா, ஒரு தர்ப்பணம் கொடுக்கணும், ஐயா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஐயா
இது வந்து கந்தாரண்யம் அப்படின்னு ஒரு பேர்.
வெளில போயிருந்தீங்களா?
கந்தம்னா சந்தனம், ரண்யம்னா காடு.
ஆளுங்களா?
சந்தன காட்டில் சுவாமி இருந்திருக்கார்.
நாங்கள் சதுரம் சொன்னோம் ஐயா, அங்கே கும்பாபிஷேகம் எனக்கு தெரியாது, பண்ண மாட்டேன்னாங்க.
நாலு யுகமாக சுவாமி இருக்கார் இங்கே. நாலு யுகமாக அந்த குளம் இருக்குது. குப்த கங்கை.
திரும்பி வரேன்.
இது வந்து விஸ்வநாதர், காசிக்கு நிகராக சொல்கிறதுனால விஸ்வநாதர்னு ஒரு பேர்.
சரிங்க, வேறு ஏதாவது ஆள் இருக்குங்களா?
காசி ஏன் காசியை சொல்கிறோம் அப்படின்னா,
சத்தம் தான் கொடுத்தாங்க உங்களுக்கு. சரி, நாங்கள் வந்து என் கூட வந்த வாங்கி நான் சுந்தரம் வந்தோம்னா நான்
இந்த புண்ணிய பூமி கர்ம பூமின்னு ரெண்டு பிரிக்கிறாங்க. இந்த புண்ணிய பூமிங்கிறது நம்ம எதையுமே எதிர்பார்க்காம போகிறதுக்கு பேர் புண்ணிய பூமின்னு பேர்.
வாத்தியார்
கர்ம பூமி அப்படிங்கிறது இப்போ குழந்தை வேணும் அப்படின்னா திருக்கரவரம் போயிட்டு வாங்க, வியாதியெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வாங்க, அதுமாரி சில கல்யாணம் ஆகணும் அப்படின்னா திருமணஞ்சேரி போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு ஒரு இதை க்ரியேட் பண்ணுறாங்க. இந்த ஸ்தலத்துக்கு வரணும்னா புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் வர முடியும்.
என்ன தாண்டி போயிட்டு வரோம்.
அது வந்து ஸ்ரீவாஞ்சியம் வாசமாத்திரேனா பிரம்மஹத்யா விநாசனம். வாசம்னா வந்துட்டு போகிறது. இது வந்து நால்வர்கள் பாடல் பெற்ற தலம். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் இவெல்லாம் வந்து இங்கே பாடல் பெற்றிருக்கா. அதில் இந்த ஸ்தலத்தில் வந்து முதன்மையான ஸ்தலமாக சொல்கிறோம்.
வாங்க, அழைச்சிட்டு போயிடுவோம், ரெண்டு லட்சம் பேர் போயிட்டு வரோம். இல்லை,
ஆறு கோவில்: திருவெண்காடு, திருவையாறு, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம்.
வாங்க, ஒரு டீ சாப்பிட்டு.
இந்த ஆறும் காசிக்கு நிகரான ஸ்தலம். இந்த ஆறு கோவில்லையும் இது முதன்மையான கோவில். அதில் ஏதேஷாம் உத்தமம் வாஞ்சியம் தபசுதேன சம்சயா. ஏதேஷாம் அப்படின்னா இவை அனைத்திலும், உத்தமம் அப்படின்னா மேன்மை, தபசுத்தேன சம்சயா தியான மாத்திரத்திலையும் தரிசன மாத்திரத்திலையும் ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தலம் இந்த ஸ்ரீவாஞ்சியம். இந்த ஸ்தலங்கள் நமக்கு ஒரு அனுகிரகம் இருந்தால் தான் வர முடியும். அதை சுந்தரருடைய தேவாரத்தில் ஒருவனார் பரிநூலர் புனர்முனை மயவலோடும் மறுவனார் வருவார் பார் வருவதும் இல்லை நம் அடிகள் திருவனார் பணிந்தேத்தும் திகழ் திருவாஞ்சியத்துறையுள் ஒருவனார் அடியாரை ஊழ்வினை நலிய ஓட்டாரே. இந்த ஊழ்வினைனா மூதாதையர்கள் செய்த பாவங்கள் நலிய ஓட்டாரே, விலக்கி நம்மளை உள்ள விடுறார். க்யூர் ஆனால் தான் இந்த ஸ்தலத்துக்கே வர முடியும். ஒரு நல்ல நேரம் இருந்தால் தான் வர முடியும். வல்வினை நலிய ஓட்டாரேன்னு படிக்கிறார். ஊழ்வினைங்கிறது மூதாதையர் செய்தது, வல்வினைங்கிறது நம்ம செய்த பாவம். இந்த ரெண்டும் விலகி நம்ம இறைவன் வந்து சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த ஸ்தலத்தில் சிவபெருமானுக்கு இது சொந்த ஊர். அதை வன்னிகொன்றை மதமத்தம் எருக்கடு கோவிலம் பொன்னி என்ற சடையில் பொலிவித்த புராணனார் தென்ன வெண்டு வரிவண்டு இசை செய் திருவாஞ்சியம் என்னையாளுடையான் இடமாக உகந்தது. இந்த சுவாமி வந்து இந்த ஊர் வந்து சொந்த ஊர் அவருக்கு. அதை அம்பாள் வந்து வாழவந்த நாயகி, புகுந்த வீடு இது. சிவபெருமானுக்கு இது சொந்த வீடு, அம்பாளுக்கு இது புகுந்த வீடு. அதனால் அந்த அம்பாளுக்கு பேர் தமிழில் வாழவந்த நாயகி, வாழ வந்தாள், வாழவந்த நாயகின்னே அம்பாளுக்கு பேர். இது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. இந்த மாணிக்க வாசகர் அதை திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும், ஆத்துக்காரியோடு இங்கே மகிழ்ச்சியாக இருக்கார், சந்தோஷமாக இருக்கார், வாஞ்சையாக இருக்கார், அதாவது விருப்பமாக இருக்கார், கொடுக்கறதுக்கு வாஞ்சையாக இருக்கார். வாஞ்சிநாதர் அப்படின்னாலே விருப்பத்தை நிவர்த்தி செய்பவர். மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் தாம்பத்திய தோஷம் ஏற்பட்டு இங்கே வந்து ஒன்று சேர்ந்த ஸ்தலம். அதனால தான் இந்த ஊருக்கு ஸ்ரீ வாஞ்சியம் அப்படின்னு பேர். ஸ்ரீனா லக்ஷ்மி, வாஞ்சைனா விருப்பம், விரும்பி மகாவிஷ்ணு அனுகிரகம் பெற்ற ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் சிவபெருமான் மகாவிஷ்ணுவை லக்ஷ்மி ஒன்று சேர்த்த ஸ்தலம். அதனால இந்த ஊருக்கு பேர் ஸ்ரீ வாஞ்சியம் அப்படின்னு வரும் வர காரணம். இந்த ஊருக்கு நீங்கள் ஒரு முறை வந்தால் காசிக்கு நூறு முறை போய்ட்டு வந்த புண்ணியம். காசியா சதகுணோத்திரம், சதம் அப்படின்னா நூறுன்னு அர்த்தம். சதம்னா சமஸ்கிருத வேணும். சச்சின் சதம் அடித்தார்னு சொன்னால் நூறு அடித்தார்னு அர்த்தம்.
ம்
சச்சினை சேர்த்துனா புரியும். இல்லைன்னா அவர் நடிகர் ரஜினி சார் அவரை சேர்த்துட்டோம்னா அவர் நூறு ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி போகும்.
ம்
இந்த இடத்துக்கு ஒரு தடவை வந்தால் நூறு தடவை காசிக்கு போயிட்டு வந்த பலன். காசினும் பன்மடங்கு எங்கும் திருவாஞ்சியம் அப்பர் சுவாமிகள் வாக்கு. பன்மடங்குன்னா நம்ம எத்தனை செய்கிறோம் அவ்வளோ வைப்ரேஷன் இந்த ஸ்தலத்தில் கிடைக்கிறது. யமதர்மன் வழிபட்டத்தை அருக்கண்ணங்கி யமனோடு தேவர்கள் திருத்தும் சேவடியான் திகழும் நகர் பொருத்தி வாகன் உகந்தவன் வாஞ்சியம் அருத்தியார் அடைவார்க்கு அல்லல் ஒன்றில்லையே. அருத்தினா சரணாகதி, உன்னை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை, நீ தான் என்னை காவல் பண்ணணும், உன்னை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை அப்படின்னு அவரை நம்பி வந்துட்டா நிச்சயமாக அவர் கைவிட மாட்டார் அப்படின்னு அந்த தேவார பாடலில் பதிவு பண்ணுறாங்க. அது மாதிரி படையும் பூதமும் பாம்பும் புல்வாயுதழ் உடையும் தாங்கிய உத்தம நார்க்கிடம் உடைநிலாவிய பூம்பொழில் வாஞ்சியம் அடைய வல்லவர்க்கு அல்லல் ஒன்றில்லை. அதாவது இந்த ஊருக்கு வந்துட்டா அல்லல்ங்கிறது கிடையாது. இந்த கோவில் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே உள்ள கோயில். எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, சுற்று மாடங்கள் சூழ்திருவாஞ்சியம் பற்றி பாடுபவருக்கு பாவம் இல்லையேங்கிற பெரிய மாட கோபுரமாக இருக்கு. இந்த ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் பாடலாம் இங்கே தான் பாடியிருக்காங்க.
ம்
அதை கே பி சுந்தராம்பாள் திருவிளையாடல் புராணத்தில் பாடுவாங்க. அந்த பாடலை இங்கே இந்த ஊர் பதிகத்தில் அந்த பாடல் பாடப்பெற்றது.
ம்
அதை ஒன்றானவன் உருவில் இரண்டானவன்கிறத மேவில் ஒன்றர் விரிவுற்று இரண்டினர் மூன்றுமாய் நாவின் நாளர் உடல் அஞ்சினர் ஆறர் ஏழோசையர் தேவில் எட்டர் திருவாஞ்சிய மேவிய செல்வனார் பாவம் தீர்ப்பர் பழி போக்குவர் தம் அடியார்களுக்கு. மேவியனா விரும்பி வரவங்களுக்கு பாவத்தையும் பழியும் போக்கி கொடுக்கிறார். அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு ஒரு சிறப்பு. ஒரு அறுபத்தோரு அத்தியாயம் இந்த ஊர் வரலாறுங்கிறது. சிவபெருமானுக்கு யமதர்மனே வாகனமாக இருக்கார் இந்த ஊரில். உலகத்திலேயே யமதர்மன் வாகனமாக இருக்கிறது இந்த ஊரில் தான். எல்லா ஊருக்கும் போனால் பூத வாகனம், கருட வாகனம், பெருமா கோயிலில் கருட வாகனம் இருக்கும், ரிஷப வாகனம் இருக்கும், பட்சி வாகனம் இருக்கும், யானை வாகனம் இருக்கும், குதிரை வாகனம் இருக்கும், இப்படி இருக்கும். இந்த ஸ்தலத்தில் ஸ்ரீவாஞ்சியத்தில் யமதர்மனே வாகனமாக இருக்கார். அதனால் இங்கே வரவங்களுக்கு துர்மரணங்கள் கிடையாது. இந்த ஜாதகத்தில் கண்டம் இதெல்லாம் இங்கே நிவர்த்தி. ஸ்ரீவாஞ்சியம் வாசமாத்திரேனா பிரம்மஹத்யா விநாசனம், வந்தாலே பாவ நிவர்த்தி. அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு.
ம்.
சிறப்புகள் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே காந்தர்வ புராணம், கருட புராணம் மகிமைகள், ஸ்ரீவாஞ்சி மகிமை கூறல்னே ஒன்று இருக்குது. இதில் எல்லாம் சிறப்புகள் படுத்துகிறாங்க. இந்த கங்காதேவி காசியில் எல்லாரும் போய் ஸ்நானம் பண்ணுறாங்க. எனக்கு எங்கே நிவர்த்தின்னு கேட்குறாங்க. இப்போ எல்லாரும் இப்போ நம்ம காசிக்கு போயிட்டா என்ன சொல்கிறோம், என் பாவம்லாம் போயிடுச்சு, நான் காசிக்கு போயிட்டு வந்துட்டேன், என் பாவம்லாம் நிவர்த்தி ஆகிடுச்சு.
ம்.
இப்போ கங்கை வந்து அந்த பாவத்தை வாங்கிக்கிறாங்க. இப்போ நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது தட்சிணை கொடுக்குற, இந்த தானங்கள் கொடுக்குறீங்க, அதெல்லாம் நாங்கள் பாவத்தை வாங்கிக்கிறோம். இதிலேருந்து நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு காயத்ரி ஜபத்தை பண்ணி மூலமந்திரங்களை சொல்லி கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். ஆனால் கோடிக்கணக்கான பேர் அந்த காசியில் ஸ்நானம் பண்ணுறாங்க. இந்த அம்மா எவ்வளோ பரிகாரம் பண்ணுறது அப்படின்னோடனே ஸ்ரீவாஞ்சியத்தில் பாவிகள் வரமாட்டாங்க, நீ அங்கே போய் ரகசியமாக இரு அப்படிங்கிறார். இந்த குளம் நாலு யுகமாக இருக்குது. பராசர தீர்த்தம், அத்திரி தீர்த்தம், பிருகு தீர்த்தம், இப்போ கலியுகத்தில் முனி தீர்த்தம்.
ம்.
இந்த முனி தீர்த்தத்தில் புண்ணிய புஷ்கரணி. இந்த புண்ணிய புஷ்கரணியில் நீ போய் ரகசியமாக இரு அப்படிங்கிறது. இந்த குளத்துக்கு பேர் குப்த கங்கை.
ம்.
குப்தம் அப்படின்னா ரகசியம். ரகசியமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அம்சத்தோட கங்காதேவி இங்கே இருக்காங்க.
ம். இங்கே உறைவிடமாகி இருக்கிறாங்க.
ஸ்நான மாத்திரத்திலையும் தரிசன மாத்திரத்திலையும் ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தலம் ஸ்ரீவாஞ்சி.
ம்.
எல்லா ஊருக்கும் போனால் ஒரு ஒரு பரிகாரம் பண்ணுறோம். இந்த ஊருக்கு வரதே பரிகாரம். ஸ்நானம் பண்ணி சுவாமி ஆராதனை பண்ணுறதே ஒரு புண்ணியம். பாக்கியம் இருந்தால் தான் அதை செய்ய முடியும். நம்ம அதுக்காக எல்லாரையும் செய்யாதீங்கன்னு சொல்ல, அந்த பலப்பிராப்தி நமக்கு கிடைக்கிறது.
ம். ம். ம்.
வசதி இருக்கிறவங்க அபிஷேகம், ஹோமம், வேள்விகள், பூஜைகள், பரிகாரங்கள் இதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த வசதி இல்லாத அன்றாட அவஸ்தைப்படுற குடும்பத்தில் இருக்கிறவா இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போனால் புண்ணியம் கிடைக்கும், அவளுக்கு ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலம்.
ம். ம்.
இதுக்காக பெரிய கோடீஸ்வரரும் வந்து கும்பிட்டுட்டு போனால் பலன் அப்படின்னு சொல்கிறது.
ம்.
அவர் நன்னா செய்யணும், திருப்பணிகளுக்கு ஏதாவது செய்யணும், அந்த மாதிரி செய்யணும், கோவில் வளர்ச்சி நிதிகள் ஏதாவது கொடுக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது அதுக்கு பலப்பிராப்திகள் ஜாஸ்தி, அது சிறப்பு.
ம்.
அதேமாதிரி பைரவர் வந்து இங்கே நாய் வாகனம் இல்லாமல்
அதாவது அவாவா தகுதிக்கு தகுந்த மாதிரி செஞ்சுட்டு போகணும்.
பரிகாரத்தை நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
இதை பண்ணினாதான் அந்த பலன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது கிடையாது இந்த ஸ்தலத்தில்.
ம். ம்.
இந்த ஊருக்கு வரதே பரிகாரம், இது சிறப்பு.
பரிகாரம்.
இதுமாரி பைரவர் வந்து இங்கே நாய் வாகனம் இல்லாமல் அமர்ந்த கோலத்தில் இருக்கார், யோக பைரவர்.
ம்.
ஆசீன பைரவம் துர்காம் அபயங்கர சண்முகம் வாசுதேவஞ்ச வாஞ்சேசம் மங்களாமியம் நமாமியம் மங்கள ஸ்லோகம். இங்கே வந்து மகாவிஷ்ணு லக்ஷ்மி அடைஞ்சதுனால இந்த ஊருக்கு ஸ்ரீவாஞ்சம்னு பேர். பைரவர் நாய் வாகனம் இல்லாமல் அமர்ந்த கோலத்தில் இருக்கு. காசிக்கு போனால் யமவதன் நிவர்த்தி, ஸ்ரீவாஞ்சம் வந்துட்டு போனால் யமவதனை பைரவ பாதை ரெண்டு நிவர்த்தி. அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலம். பைரவ பாதைன்னா நரம்பு சம்பந்தமான இம்சையில் கொடுக்கக்கூடியது பைரவ பாதை. இன்னும் ரெண்டு வாரம் ஆகும்.
ம்.
ரொம்ப தளர்ந்து தொண்ணூறு வயசு முடியாமல் இருக்காங்க அப்படின்னா டாக்டர் வந்து சொல்லுவார் இன்னும் ஒரு வாரம் ஆகும் அது, அதாவது அவங்க மரணம் அடையிறதுக்கு.
ம். ம்.
அதுக்கு பேர் பைரவ பாதைன்னு.
ம்.
இந்த யமவதனை அப்படிங்கிறது கைகால் இல்லாமல் இருக்கிறது, அவஸ்தைப்படுறது, துர்மரணங்கள், அதுக்கு பேர் யமவதனை. இந்த ரெண்டு மரணமும் இந்த ஸ்தலத்தில் கிடையாது.
ம்.
இந்த நிவர்த்தி ஆனால் தான் இந்த ஸ்தலத்துக்கு வர முடியும்.
ம்.
இன்றைக்கி அந்த வாய்ப்பை சுவாமி நமக்கு கொடுத்துருக்காரு.
ம்.
அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. ஆதியில் சுவாமி வந்து மேற்கு முகமாக இருந்திருக்காரு. அதுக்கு ஆதாரமாக இந்த பெரிய பிரகாரம் போனீங்கன்னா பின்புறத்தில் ஒரு நந்தி இருக்குது. அதுக்கு பேர் ஆதி நந்தி, கருவரத்தா நந்தி.
ம். ம்.
முன்புறத்தில் ஒரு மூணு நந்தி இருக்கும். ஆணவம், கண்மம், மாயை, மூணு விலகி நம்ம இறைவனை சேரும்.
ம்.
அந்த சாயரட்சைன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அஞ்சு மணிக்கு சாயரட்சைன்னு ஒரு பூஜை நடக்குது.
ம்.
அதில் சிவனுடைய கருவறையில் ஐந்து முகத்துக்கு தீபாராதனை நடக்கும். இந்த ஸ்தலத்தில் எல்லா ஊர்லேயும் வந்து கருவறையில் போய் தீபம் காட்ட மாட்டாங்க.
ம். ம்.
இந்த ஸ்தலத்தில் ஐந்து முகத்துக்கும் தீபாராதனை. சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், அகோரம், ஈசானம் அப்படின்னு அஞ்சு முகத்துக்கும் இந்த அலங்கார தீபம், பஞ்சகார்த்தி ரெண்டும் இந்த ஸ்தலத்தில் கருவறையிலேயே போய் சிவாச்சாரியார் தீபாராதனை பண்ணிட்டு வருவாங்க.
ம்.
அந்த சிறப்பு வேறு எந்த ஸ்தலத்துலையும் கிடையாது. இந்த ஸ்தலத்தில் அது ஒரு சிறப்பு. சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. முன்னாடி மூணு நந்தி இருக்கும். ஆணவம், கண்மம், மாயி மூணு விலகி நம்ம இறைவனை போய் சேரும். அதுமாதிரி ராகு கேது ஒரே மூர்த்தியாக இருக்கு. ராகு வந்து ஏழு தலையோடு இருக்கும். திருநாகேஸ்வரம்லாம் போனீங்கன்னா அஞ்சு தலை தான் இருக்கும். ஏழு தலையோட ராகு கேது ஒரே மூர்த்தியாக இருக்கு. மனித முகம், மனித உடல், பாதம் இருக்காது, பாம்பினுடைய வால் தான் இருக்கும். அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. அதெல்லாம் வந்து முக்கியமான சிறப்புகளாக இந்த ஸ்தலத்தில் சிறப்புகள் படுத்தி. அதேமாரி துர்கை வந்து இங்கே சம்ஹார கிரகமாக இருக்காங்க. அதாவது அம்பாள் வந்து இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு செய்தி பேசுகிறோம் அப்படின்னா ஒரு உக்ரம் வந்துடும், ஏதாவது ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்கா.
ம்.
பெண்களுக்கு வந்து ஒன்பது முகமும் இருக்கும். அதனால் நவரசமும் உள்ளது மனைவிட்ட சொல்லுவாங்க. அந்த ஏன் அப்படின்னா ஒரு ஒரு குணத்துக்கும் ஒரு ஒரு பாவங்கள் இருக்கும்.
ம்.
அதில் இந்த ஸ்தலத்தில் துர்கை வந்து துர்கை வந்து இங்கே ரகசிய, அதாவது சாந்த சுரூபம், கோரமான செயல். மகிஷாசுரனை இந்த ஸ்தலத்தில் வதம் பண்ணதே இந்த இடத்துல வதம் பண்ணி அருள் பெற்ற ஸ்தலம்.
ம்.
முகம் சாந்தமாக இருக்கும், கோரமான செயல். அதனால் இந்த ஸ்தலத்துக்கு வரவங்களுக்கு இந்த பில்லி சூன்யம் ஏவல் இதெல்லாம் இங்கே நிவர்த்தி. ஸ்ரீவாஞ்சம் வாசமாத்திரேனா பிரம்மஹத்யா விநாசனம். வந்தாலே பாவங்கள்லாம் நிவர்த்தி. ஒரு நல்ல நேரம் இருந்தால் தான் நம்ம இந்த ஸ்தலத்துக்கு வரணும். இன்றைக்கி அந்த வாய்ப்பை சுவாமி நமக்கு கொடுத்துருக்காரு.
இந்த பிள்ளையார் பேர் அபயங்கர விநாயகர்னு பேர். விநாயகர் அபயம்னா துன்பம், கரர்னா நீக்குபவர், துன்பத்தை நீக்கும் விநாயகர். போதம் எய்தவும் போகம் தழைக்கவும் தீது அகன்று சிந்தனை மேல் முற்றவும் காதலால் கலங்காத கைமாமகன் பாதநூபுரம் பங்கயம் போற்றுவோம். இந்த பிள்ளையாருடைய ஸ்தல காப்பு இந்த இடத்துல வந்து இவரை பிரார்த்தனை பண்ணுவோம். அபயம்னா துன்பம், கரர்னா நீக்குபவர், துன்பத்தை நீக்கும் விநாயகர். எல்லாமே ஒரு ஒரு சுவாமிக்கும் ஒரு ஒரு விருத்தியாம்சம் இந்த ஸ்தலத்தில் இருக்குது. நட்டுவன் விநாயகர்னு ஒரு இருக்கு. நட்டுவன்னா அந்த சாலத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ராகங்கள்லாம் அவர் பாடுறாங்க, அதெல்லாம் இங்கே நிவர்த்தி. அது ஒரு சிறப்பு. இந்த ஸ்தலம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக இந்த இடம் இருக்குது. இன்றைக்கி அந்த வாய்ப்பை சுவாமி நமக்கு கொடுத்துருக்காரு. ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மிகவும் நன்றி.
என்னுடைய
மி பல பேருக்கு தெரியாத மிக அற்புதமான சிறப்பான தகவல்களை எங்களோடு இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பகிர்ந்தமைக்கு நன்றி.
சிறப்பு
இதோடு நேயர்களே, இங்கே வந்து நமக்கு வரணும் அப்படின்றது வந்து நமக்கு டைம் சரியாக இருந்தால் தான் வர முடியும் அப்படிங்கிறத ஐயா நம்மளோட பகிர்ந்துருக்கிறாங்க. நம்மளுடைய ஊழ்வினை வல்வினை இது எல்லாம் போனால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர முடியும் அப்படின்ட்டுருக்காங்க. இதனுடைய சிறப்புகள் பூராவையும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இங்கு வந்து தரிசனம் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புண்ணியத்தை தேடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ ஆ இங்கே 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 வந்துட்டாலே நம்மளுடைய அனைத்து துன்பங்களும் விலகிடுது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சுவாமிநாத குருக்கள்.
ரெண்டாவது அனைத்து வகையான ஒவ்வொரு சிறப்புகள் பற்றியும் சொல்லியிருக்காங்க. தயவு பண்ணி இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, அதெல்லாம் வேண்டாம்.
நன்றி.